உறுதிமொழி சமூக நீதி நாள் உறுதிமொழி பிறப்போக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற அன்பு நெறியையும் யாரும் ஊரே யாவரும் கேளீர் என்ற பண்பு நெறியையும் வாழ்வியல் வழிமுறைகளாக கடைபிடிப்பேன் சுயமரியாதை ஆளுமை திறனும் பகுத்தறிவு பார்வையும் கொண்டவையாக என்னுடைய செயல்பாடுகள் அமையும் சமத்துவம் சகோதரத்துவம் சமதர்மம் ஆகிய கொள்கைகளுக்காக என்னை ஒப்படைத்துக் மீது பற்றையும் மனிதாபிமானத்தையும் என்றும் போற்றுவேன் சமூக நீதியை அடித்தளமாக கொண்ட சமுதாயம் அமைத்திட இந்த நாளில் உறுதியேற்கிறேன் நன்றி